ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பின் பிரியம்மி இருபத்தி ஓரு நாட்களில் நினைத்ததை நிறைவேற்றும் சாய் சத்திய விரத பூஜையை பற்றி தான் காணப்போகிறோம் நம் சாயப்பாவுக்கு வியாழக்கிழமை வழிபாடு மிகவும் சிறந்தது வாரந்தோறும் வியாழக்கிழமை அன்று சாய்பாபாவுக்கு பெரும்பாலானோர் விரதமிருந்து வருகின்றனர் அவ்வாறு விரதம் இருப்பதையும் சாய்பாபா பக்தர்கள் பெரிதும் விரும்புகின்றனர் அதற்கெல்லாம் காரணம் பல அதிசயங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்திருப்பது மட்டுமே சாய்பாபாவை குருவாக நினைப்பவர்கள் ஏராளம் அதுவும் வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த நாள் என்பதால் வியாழக்கிழமையன்று விரதம் இருக்கின்றனர் அவ்வாறு விரதம் இருக்கும் பொழுது ஒன்பது வாரங்கள் வியாழக்கிழமையன்று சாய்பாபாவின் நாமத்தை மனதிற்குள் எண்ணி தாங்கள் நினைக்கும் காரியத்தை நினைவுகூர்ந்து தூய எண்ணங்களுடன் வழிபட்டால் கட்டாயம் நிறைவேறும் என்பது ஐதீகம் அவ்வாறு வழிபாட்டில் ஈடுபடும் போது காலையோ அல்லது மாலையோ சாய்பாபாவின் படத்திற்கு முன் அமர்ந்து ஓர் மஞ்சள் துணியை சுத்தமான ஒரு பலகையில் விரித்து வைத்து அதன் மீது சாய்பாபா படத்தை வைத்து தூய நீரில் சுத்தம் செய்து சந்தன குங்குமம் மற்றும் திலகமிட வேண்டும் சாய்பாபாவின் விரத வழிபாட்டு முறையில் ஒன்று சர்க்கரையில் அக்கறையில்லா லீலை இந்த விரதத்தை முறையாக கடைபிடித்தால் நம் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் சாய் சத்திய விரத பூஜை என்று ஒன்று உண்டு இந்த பூஜையில் சத்தியநாராயணர் கதைக்கு பதில் சாய் சச்சரிதம் படிப்பது வழக்கம் பாபாவிற்கு பிடித்த செண்பக பூசாத்தி நவவித பக்தியாலும் அவரை ஆராதிக்கலாம் ஒரு வியாழக்கிழமை சின்ன டப்பாவில் சர்க்கரையை எடுத்து வைக்க வேண்டும் இருபத்தி ஓரு நாட்களுக்கு எந்த இனிப்பையும் எந்த வகையிலும் சாப்பிடக்கூடாது என் நேரமும் பாபாவை மனதார துதித்தபடி இருக்க வேண்டும் மிக சரியாக இருபத்தி ஓராம் நாள் நாம் எதிர்பார்க்கின்ற இனிப்பான செய்தி நம்மை தேடி வரும் கல்கண்டு நைவேத்தியம் செய்து பரீட்சை எழுதும் மாணவ மாணவியருக்கு அதை பிரசாதமாக அளித்தால் அவர்கள் தேர்வுகளில் மிகவும் சிறந்து விளங்குவார்கள் திருமண தடை உள்ளவர்கள் தாமரை மாலையை அவர்கள் பிறந்த நட்சத்திர தினத்தன்று பாபாவிற்கு சாத்தி நூற்றி எட்டு நெல் பொறி உருண்டைகளை நூற்றி எட்டு எளியவர்களுக்கு தானமாக அளித்தால் பாபாவின் திருவருளால் அவர்களுக்கு உடனே திருமணம் நிச்சயமாகும் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் பதினோரு மட்டை தேங்காய்களை எடுத்துக்கொண்டு பாபா ஆலயத்திற்கு சென்று அவற்றில் பத்து தேங்காய்களை துணி அதாவது அணை அணிருப்பு முன் வைத்து பிரார்த்திக்க வேண்டும் மீதி ஒரு தேங்காயை வீட்டிற்கு எடுத்து சென்று அதிலிருந்து தமக்கு தெரிந்த ஏதேனும் இனிப்பை செய்து பாபாவிற்கு நிவேதிக்க வேண்டும் பிறகு அதிலிருந்து சிறிதளவு பிரசாதமாக உண்டு மீதியை தானம் செய்தால் அந்த நோயின் கடுமை நிச்சயம் குறைந்துவிடும் நரம்பு எலும்பு சம்பந்தமான நோய் உடையவர்கள் ஒரு வியாழக்கிழமையன்று துணி விரத பூஜையை ஆரம்பிக்கலாம் இவ்வாறு உங்கள் வேண்டுதல் அனைத்தும் பழிக்க இருபத்தி ஓரு நாட்கள் ஸ்ரீ சாய் சத்தியவிரத பூஜையை மேற்கொள்ளுங்கள் உங்கள் வேண்டுதல் அனைத்தையும் கண்டிப்பாக சாயப்பா நிறைவேற்றி தருவார் இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் நீ நினைத்தது நல்லபடியாக நடந்தே தீரும் உன் கர்ம வினைகள் அனைத்தும் முடிந்தது நீ சௌக்கியமாக வாழப்போகிறாய் என் குழந்தையை நற்செய்தி ஒன்று உனக்கு வந்தே தீரும் இது உன் தந்தையின் ஆசிர்வாதம் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய் அவர்கள் வெளியில் நடிப்பவர்களை உண்மை என நம்பும் மனிதர்கள் ஆனால் அவர்களிடம் உண்மையான அன்பும் பாசமும் இருந்தால் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள் வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்கவும் மாட்டார்கள் அப்படி வேஷம் போடுபவர்களை நம்புகிற அவர்கள்தான் பாவம் அப்படி இருப்பவர்களை நீ குறை சொல்லாதே உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு அகன்று அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கொள் உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நான் அனுப்புவேன் அதுவரை நீ பொறுமையாக இரு என் குழந்தையே அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாருமே இல்லை என புலம்பாதே உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார் உன் வாழ்க்கையே அழகாகும் உன் வாழ்க்கையும் நிறைவடையும் வாழ்க்கையில் உன் நிம்மதி காற்று வீசும் என் தங்கமே ஏன் உனக்கு இவ்வளவு கோபம் கோபத்தால் நீ எதை சாதித்தாய் கோபத்தால் உனக்கு நன்மையும் நல்ல பெயரும் கிட்டியதா சொல் கோபத்தால் இன்று உன் மனதிற்கு நெருக்கமானவர்கள் கூட எப்பொழுதும் தொலைவில் இருப்பதைப் போன்று உணர்கிறாய் என்றால் அதற்கு நீதான் காரணம் உன் முன் தான் காரணம் என் மீதும் கோபப்படுகிறாய் உன்னோடுதான் இருக்கிறேன் ஆனால் நீயோ நான் உன்னை நிற்கதியாய் விட்டுவிட்டேன் என்று புலம்புகிறாய் உன்னிடம் நிறைய நல்ல குணங்கள் உள்ளது குழந்தையே ஆனால் அதை உன் கோபம் ஒன்றே முன்னின்று மறக்க செய்கிறது எல்லோரிடத்திலும் தன்மையாக பேசு கஷ்டம் வழி யாருக்கு இல்லை ஒருவர் உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்த நினைத்தால் அதை நீ அனுபவிக்கிறாய் என்றால் ஒன்று கர்மவினைதான் காரணம் இன்னொன்று நான் அனுமதிக்காமல் அவை உன்னிடம் வராது கஷ்டமும் துன்பமும் உன்னிடம் வருகிறது என்றால் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்க உன் தந்தையான நான் உனக்கு உலகமாய் தெரிகிறேன் என்று உணர்வாய் பிறகு எப்படி உன்னை விட்டு நான் போவேன் உன் அம்மாவாக அப்பாவாக நான் துணை இருப்பேன் தங்கமே இதுவரை உன்னுடைய பிரச்சனைகளைத் தீர்க்க வழி தெரியாமல் தவித்தண்ணி நிவாரணம் தேடி எவ்வளவோ இடங்களை சுற்றி விட்டாய் இப்போது நீங்கள் என்னை காப்பாற்றுவீர்கள் என நம்புகிறேன் என்னுடைய இப்போதைய பிரச்சனை எப்படி இருந்தாலும் உங்கள் அருளால் அவை அனைத்தும் காணாமல் போய்விடும் என்பதை முழுமையாக நம்புகிறேன் உங்கள் மீது மாறாத விஸ்வாசம் வைத்து காத்திருக்கிறேன் என்று முழுமையாக என்னை நம்பி உன்னுடைய கவலையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விட்டாய் உன் விஸ்வாசத்தை திடப்படுத்தி உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து விடுவித்து நான் நிச்சயம் உன்னை காத்தருள்வேன் என் குழந்தையே உன் தந்தையான என்னை நம்பு உனக்கு ஒரு சரியான வழியை உன் தந்தையான நான் காட்டப் போகிறேன் எதை செய்யத் தொடங்கும்போதும் போதும் என்னோட முடிவுக்காக நீ காத்திரு என் குழந்தையே உன் பிரச்சனை என்னவானால் என்ன நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றாய் கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது முன்ஜென்ம கர்மவினை பலன் என்பதை நான் காட்டுவேன் அதனால் நீ இனி எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை ஒரு தீர்மானமாக வைத்துக்கொள் இனி எப்படி இருக்கப் போகிறாய் என்பதை பற்றி மட்டும் சிந்தனை செய் உன் ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகள் என்ன நடைமுறை சாத்தியங்கள் என்ன என்பது பற்றி உன் உள்ளத்தில் நான் பேசும்போது கவனி நீ ஆன்மா உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது அவை இந்த உடலுக்கு மட்டுமே உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோவிலாக வைத்து அதில் வசிக்கின்றேன் அதனால் இன்று முதல் இந்த உடம்பு சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்துவேன் கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு கட்டுவேன் இனி இஷ்டப்படியெல்லாம் நடக்கும் என்று நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் நான் இப்படித்தான் இருக்க வேண்டும் என உறுதியாக தீர்மானம் செய் அந்த தீர்மானத்தை நான் வழிமொழிகின்றேன் உன்னை வெற்றியின் பாதைக்கு கைப்பிடித்து நான் அழைத்துச் செல்வேன் மனதில் தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் தராதே உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்னிடம் செலுத்திவிட்டு உன் கடமைகளை செய் உனக்கான செயல்கள் அனைத்திற்கும் நானே பொறுப்பாவேன் என்னை பற்றியே கேட்டும் ஆலோசித்தும் என்னிடமே விருப்பம் கொண்டுள்ளவர்களுக்கு அசாத்தியம் என்பதே இருக்காது பரிபூரண நம்பிக்கை இல்லாவிட்டால் பலன் இருக்காது சிந்தனைகளில் மூழ்கி இருப்பவர்களுக்கு அருகதை உள்ளவர்களை நிராகரிக்க மாட்டேன் அருகதை இல்லாதவற்றை நான் கொடுக்க மாட்டேன் என்னுடைய வீட்டில் உட்கார்ந்து கொண்டு நான் அசத்தியம் பேச மாட்டேன் நீ என்னுடைய குழந்தை நான் உன்னுடைய தந்தை நான் உனக்கு நடக்க கற்றுக் கொடுக்கிறேன் என் சொல்படி நீ நட அப்போது இன்பமானாலும் துன்பமானாலும் ஒன்று போலவே உனக்கு இருக்கும் என் சத்தம் உன் மனதில் ஒழித்தால் இப்போதே என்னை நோக்கி பார் என் விழிகள் உன்னோடு பேசும் உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும் இதே உணர்வோடு நீ இரு என் குழந்தையே இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் யார் என்னை நினைக்கிறாரோ அவரை நான் நிரந்தரமாக நினைவில் வைக்கின்றேன் எனக்கு வண்டியோ குதிரையோ விமானமோ ரயில் வண்டியோ தேவையில்லை என்னை யார் அன்போடு கூவி அழைக்கிறாரோ அவருக்கு நான் தாமதமின்றி உடனே தோன்றுகிறேன் என் தங்கமே நீ கண் கலங்கும் போது கை கொடுத்து ஆறுதல் படுத்த நான் இருக்கும்போது எந்த துன்பம் முன்னை நெருங்கினாலும் புன்னகையோடு எதிர்கொள் நான் உன்னோடுதான் உனக்கு துணையாக இருக்கிறேன் உன் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றம் தரும் காலகட்டத்தில் வாழ்வை அதன் போக்கில் வாழ முயற்சி வாழ்க்கை உன்னிடம் ஏதோ ஒன்றை சொல்ல வருகிறது குழந்தையே சில நேரங்களில் நீ முட்டி மோதி திணறுவதை விட அமைதியாக கடப்பது சரியானதாகும் அப்பா நான் வேண்டியது சில நேரம் நடப்பது இல்லை இனி நீயே எனக்கு எது நல்லதோ அதை நடத்து என்று என்னிடம் ஒப்படைத்து விட்டாய் இனிமேல் ஆக வேண்டியதை நான் பார்த்து கொள்கிறேன் உன்னுடைய மனபாரத்தையெல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு உன் தந்தையான என்னுடைய பெயரை பதிவிட்டு நிம்மதியாக இரு உனக்கு வேண்டியதை நிச்சயம் உன் தந்தையான நான் தருவேன் தன்னை நம்பியவர்களுக்கு எதை கேட்டாலும் கொடுக்கும் வல்லமை என்னுடையது எதிலும் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு உன் கோரிக்கை நிச்சயம் நிறைவேறும் அதோடு மற்றவருக்கு துரோகம் மட்டும் செய்யாதே மற்றவருக்கு உன்னால் என்ற உதவியை செய் எனக்கு உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும் உரிய நேரத்தில் உரியவற்றை நான் கொடுத்து உதவுவேன் வெற்றி என்ற ஒன்றை மட்டும் நினைத்துப்பார் தோல்வியை பற்றி என்னவே செய்யாதே என்னை நம்பினோருக்கு தோல்வி என்பது வருவது கிடையாது எந்த சந்தர்ப்பத்திலும் உன்னுடைய நம்பிக்கையை தளரவிடாதே குழந்தையே நான் சில நாட்களாக உன்னை கவனித்து வருகிறேன் மிக உன்னிப்பாக கவனித்து வருகிறேன் பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருகுலைந்து விட்டாய் உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் இயக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு நான் அறிவுறுத்திவிட்டேன் ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக் கொண்டு வெளியேற தெரியாமல் தவிக்கின்றாய் இப்போது உனக்கு ஒன்றை சொல்கிறேன் கேள் உன் நலனை விரும்பும் உறவு ாக அதாவது தாயாக தந்தையாக சகோதரனாக குருவாக உற்ற தோழனாக நான் இருக்கையில் நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்க வேண்டும் எனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு நீ ஏங்க தொடங்கும் போதே அது தெரிந்து நான் உன்னருகில் வந்து விடுவேன் உன்னை விரும்பும் நிரந்தர உறவாக நான் இருப்பேன் உன்னை விட்டு எங்கும் போக மாட்டேன் குழந்தையே இனி எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்துவிட்டாயல்லவா அதையே பின்பற்று நீ எதற்கும் கலங்க வேண்டியிருக்காது என்னிடம் முழு மனதோட கேள் என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன் ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ எதற்காக வேதனைப்படுகிறாய் இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய் உன் கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் அதை என்னிடம் சொல்பார்க்கலாம் வெளியேவா அப்போது என் ஆசி உனக்கு கிடைக்கும் வெறும் வாய் வார்த்தைகளால் நான் சொல்லவில்லை என் குழந்தையே நான் உன்னோடு இருக்கும்போது உன் கவலைகளை என் பாதத்தில் வை அதன் பிறகு நடப்பதைப்பார் உன்னை நான் நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டு காத்திரு உன் கரும பலன்கள் முடிந்துவிட்டது எப்போது நீ என்னை நினைவில் நிறுத்தி கொண்டு பூஜை செய்தாயோ அப்போதே நீ செய்த கரும பலன்கள் பொடி பொடியாகிவிட்டது நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் வைக்கும் பரீட்சைதான் நீ படும் வேதனை உண்மையில் ஒருபோதும் நான் பணத்தை விரும்பியது இல்லை விரும்பவும் என் பிள்ளைகளை நான் அனுமதிக்கவில்லை என் பிள்ளைகளை அதன் பிடியில் விழவும் அனுமதிக்க மாட்டேன் ஆனால் உனக்கு அது தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வரும் யாருக்கும் இல்லை என்று சொல்லாதே யாரையும் விருந்து ஒதுக்காதே உன்னை தேடி உன் அப்பா நான் வரப்போகிறேன் குழந்தையே மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே அது ஒருபோதும் உனக்கு வெற்றியை தராது புன்னகையோடு சிந்தித்துப்பார் புது அறிவு பிறக்கும் வெற்றி மகிழ்ச்சிக்கு முக்கியமல்ல மகிழ்ச்சியே வெற்றிக்கு முக்கியம் வெற்றி என்பது வளர்ந்த மரம் போல விதையை தூவிய மறுகணமே மரத்தை எதிர்பார்க்காதே வெற்றியை தேடி பயணிப்பவன் தேய்ந்து போகலாம் பொறுப்பை சுமந்து பயணிப்பவன் தோற்பதில்லை ஒவ்வொரு நாளையும் தொடங்கும் பொழுது நீங்கள் எதை பற்றிய எண்ணங்களால் தொடங்குகிறீர்கள் என்பதில் மிக கவனமாக இருங்கள் உங்களது இன்றைய எண்ணங்கள் நாளைய உங்கள் வாழ்வாக மாறும் அறியாததை செய்வதை விட அறிந்ததை சிறப்பாக செய்யுங்கள் செயலை செய்வதென்றால் உலகில் உங்களை விட சிறப்பாக செய்ய முடியாத அளவுக்கு சிறப்பாக செய்ய முயற்சி செய்து பாருங்கள் இன்று நினைத்ததை இன்றே செய்துவிடுங்கள் நாளை நாட்களை கடத்தி விடாதீர்கள் நாளை வேறொருவன் சிறப்பாக செய்து விடுவான் முடிந்தால் நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்து முடித்துவிட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதும் தோல்வியடைவதும் உன் மனதில் எழும் எண்ணங்களை பொறுத்தது இவ்வுலகில் உள்ள அனைவருமே வெற்றியாளராக வர வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள் ஆனால் ஒரு சிலர் மட்டுமே வெற்றியாளராக முடிசூடுகின்றனர் இதற்கு தோல்வியாளர்களிடமிருந்து வெற்றியாளர்கள் சில விஷயங்களில் தனித்து நிற்பதால் தான் வெற்றியாளர்களாக உருவாகின்றனர் தோல்வியடைபவர்கள் ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைப்பார்கள் ஆனால் செய்ய மாட்டார்கள் எதை செய்யக்கூடாது என நினைக்கிறார்களோ அதனை செய்வார்கள் வெற்றியாளர்கள் எதை செய்ய நினைக்கிறார்களோ அதனை செய்து முடிப்பார்கள் அதே போல செய்ய வேண்டாம் என முடிவெடுத்தால் கண்டிப்பாக அதை செய்ய மாட்டார்கள் தோல்வியாளர்கள் ஒவ்வொரு வாய்ப்பிலும் பிரச்சனையை பார்ப்பார்கள் ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளையே வாய்ப்பாக பார்ப்பார்கள் தோல்வியாளர்கள் மனதில் தோன்றுவதை செய்வர் ஆனால் வெற்றியாளர்கள் நன்கு திட்டமிட்டு செயலாற்றுவர் தோல்வியாளர்கள் அடுத்தவர்கள் வழிமுறைகளை நிராகரிப்பார்கள் ஏனெனில் ஏற்றுக்கொண்டால் அவர்களை விட நாம் தாழ்ந்தவராகிவிடுவோம் என்று எண்ணுவார்கள் ஆனால் வெற்றியாளர்கள் அடுத்தவர்களின் வழிமுறைகளை ஏற்றுக்கொள்வார்கள் ஏனெனில் அதிலிருந்து அவர்கள் புதிதாக கற்றுக்கொள்ள தயாராக இருப்பார்கள் தோல்வியாளர்கள் முதல் தோல்வியிலேயே அம்முயற்சியிலிருந்து வெளிவந்து விடுவார்கள் ஆனால் வெற்றியாளர்கள் ஒவ்வொரு தோல்வியையும் வெற்றிக்கான படிக்கட்டுகளாக மாற்றுவார்கள் தோல்வியாளர்களிடம் விடாமுயற்சி இருப்பதில்லை வெற்றியாளர்கள் தங்களது கனவு நனவாகும் வரை முயற்சி செய்வார்கள் தோல்வியாளர்கள் வெற்றியாளர்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள் ஆனால் வெற்றியாளர்கள் வெற்றி பெற்ற ஒவ்வொருவரையும் பாராட்டுவார்கள் தோல்வியாளர்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பர் வெற்றியாளர்கள் வேலையையும் ஓய்வையும் சமமாக எடுத்துக்கொள்வார்கள் தோல்வியாளர்கள் அடுத்த அடிக்கு மாட்டார்கள் ஏனெனில் அடுத்தது என்னாகுமோ என்ற பயம் அவர்களை சூழ்ந்திருக்கும் வெற்றியாளர்கள் தங்களது எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துவிட்டு அடுத்த கட்டத்துக்கு செல்வதையே சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள் தோல்வியாளர்கள் ஒரு விஷயத்தை முடியாது என்பார்கள் ஆனால் வெற்றியாளர்கள் சாத்தியத்திற்கு முடிவே இல்லை என்பார்கள் தோல்வியாளர்கள் வாழ்க்கையில் தங்களை சுற்றி எவ்வித எதிர்ப்போ துன்பமோ இருக்கக்கூடாது என நினைப்பார்கள் ஆனால் வெற்றியாளர்கள் தங்களது எண்ணம் நிறைவேறுவதற்கு என்னவெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதனை முறியடித்து முன்னேறுவதையே விரும்புவர் தற்போது நீ வெற்றியாளரா இல்லை தோல்வியாளரா என்பதை உன் மனம் உணர்த்திவிட்டதா நீ வெற்றியாளர் பட்டியலில் இருப்பின் உனது செயலை தொடர்ந்து சிறப்பாக செய் இல்லையென்றால் வெற்றியாளர்களாக மாறுவதற்கு வெற்றியாளர்களை பின்தொடர முயற்சி செய் வாழ்வில் வெற்றி பெற உன்னை மாற்றிக்கொள் நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன்